மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய யோகம். எப்படி 8ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுங்கிறது, ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுங்கிறது யோகம். மனைவி வந்ததுக்கப்புறம் பெரிய அளவில் பொருளாதாரத்தில் ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதாவது தகப்பனார் வழி சொந்த பந்தம் ப்ளஸ் வந்து இவங்க கூட பிறந்த சகோதர வர்க்கங்களோட வந்து கருத்து வேறுபாடு வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. கடின பாடுபட்டு முன்னுக்கு வருவாங்க. தன்னுடைய திறமையினாலையும் தன்னுடைய முயற்சியினாலையும் முன்னுக்கு வருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. பெரும்பாலும் பூர்வீகத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க, கைவிட மாட்டாங்க. அந்த பூர்வீகத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக போராடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு வலுவாக சொல்லலாம். அதே சமயத்தில் பேரு புகழ் கிடைக்கணுங்கிற மாதிரியான அமைப்பு. வயிறு சம்மந்தப்பட்ட ட்ரபிள் வந்து அப்பப்போ பண்ணும், டைஜஸ்டிவ் சம்மந்தமான கோளாறுகள் பண்ணும். பட் எது பண்ணாலும் ஆயுள் உங்களுக்கு நீளமாக இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்துல நிற்கிறதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பு. இது ராஜயோகத்துக்கான அம்சம். பட் இதே சுக்கிரன் வக்ரமாக இருந்ததுன்னா கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து வந்து கொடுத்துட்டு வேறு சொத்து மாற்றுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கூட உண்டு. அல்லது பூர்வீகத்தை விட்டு இவங்க இடம் மாறி போய் உட்காந்து சீவனம் பண்ணுறதுக்கான அம்சம்லாம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கிடலாம். மொத்தத்தில் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 6ல் இருக்கிறதுங்கிறது யோகந்தான்.